Vijay அவர்களுடைய இந்த நீட் தேர்வுக்கு எதிரான அந்த ஸ்டாண்ட் அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க?
நாடு ஓடுகிற போது நம்மளும் நடுவுல சேர்ந்து ஓடிடணும். அதைத்தான் திரு விஜய் அவர்கள் செய்கிறார்கள். அவர் சொல்றது மக்களுடைய உணர்வுகளை தேர்தலுடைய வெளிப்பாடாக வச்சு இந்த முடிவை எடுக்கிறாரு அப்படின்னு நான் பார்க்கிறேன். ஒருவேளை சார் எல்லாம் வேற எது சார், 3 கோடி ரூபாய்க்கு கார் வாங்கி வருமான வரித்துறை கட்ட முடியாம உயர்நீதிமன்றத்துக்கு போனவர் சார்.
அவரும் சொத்து சேர்க்க தான் வர்றாரு.
நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அன்னை தெரசாவை மாறிடுவீங்களா என்ன? ஒன்றும் கிடையாது. விஜய்கிட்ட ஏதாவது ஒரு திட்டம் ஒண்ணு சொல்ல சொல்லுங்க. நாடே சீரழியுது, 50,000 கோடிக்கு தமிழ்நாட்டுல வருஷம் வருஷம் குடிக்கிறாங்க, இதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்கீங்கன்னு கேளுங்க
2026 நெருங்கும் பொழுது அதை வெளியில சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குல்ல?
சார். இது என்ன IAS பரீட்சையா சார்? எக்ஸாமினேஷன் சென்டர்ல தான் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுக்கறதுக்கு.
இல்லை, ஒரு கட்சி புதுசா ஒரு மாற்றம் வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியை தொடங்கி ஒரு நடிகர், பிரபலமான நடிகர் வர்றாரு. அவர்களை வந்து இது மாதிரியான பாஜகனுடைய பி டீமாக கிரியேட் பண்றது சரியா?
எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அத்தனை பேரையும் எடுத்து அவங்களுடைய சொத்து பட்டியல் யாராவது எந்த அரசியல் கட்சியாவது அதை ஆய்வு பண்ணுதா? எத்தனை பேர் வாடகை வீட்டுல இருக்கிறாங்க, எத்தனை பேருக்கு சொத்தே இல்லை, ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க. திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அது ஒண்ணுதான் திராவிட கட்சியினுடைய குறைபாடு. 7-7 தலைமுறைக்கு சொத்து சேர்த்துட்டு இருக்கீங்க. அதுல ஆசைப்பட்டு தான் விஜயும் வராரு. திமுகவை பொறுத்தளவில் தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் தமிழுக்கும் விரோதிகள், எதிரிகள், துதிபாடிகள், மற்றவர்கள் காலான் அரசியல், வாரிசு அரசியல் எல்லாம் பாருங்க. ஒரு எம்எல்ஏ போனா பின்னாடி 10 அல்லக்கை போகுது. இதுவா திராவிடம்? என்ன சார் இது? அப்ப நீ நேர்மையான வழியில உழைச்சிருந்தா உன்னை சுத்தி 10 பேர் வருவாங்களா? திமுக அரசாங்கம் மெத்தன போக்கோட நடக்குது. சரி, அங்கதான் கல்வராயன் மலையில காய்ச்சிட்டாங்க. போன வருஷம் மரக்காணத்துல 23, இப்ப 68, அடுத்த வருஷம் 100 பேர் ஏறத்தாழ 90 பேருக்கு மேல இறந்திருக்காங்க. இந்த அரசு இன்று வரை பேசாம இருக்குது. ஒரு கமிஷன் போட்டுருச்சு. ஏற்கனவே கமிஷன் போட்டு 42 கமிஷன் இருக்கு. 43வது கமிஷனை வச்சுக்கிற வேண்டியதான். அடல் பிகாரி வாஜ்பாய் 5 ஆண்டு காலம் பிரதமராக இருந்தார். 37 ரூபா பெட்ரோல், அதுக்கு மேல கூடவே இல்லை. பொன்னான பிரதமர் நம்ம நரேந்திர மோடி ஐயா வந்ததுக்கு பிறகு 100 ரூபாய்க்கு மேல போயிடுச்சு. குறையுதா? சுங்க கட்டணத்தை ஏற்றி இருக்கிறாங்க, குறைக்க போறாங்களா? தங்க விலை குறையுதா? மண்ணு விலை குறையுதா? அப்ப எதுக்குப்பா நீங்களாம் அரசியலுக்கு என்னதான் பண்ண போறீங்க?
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு Agneeshwaran அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரம் ரொம்ப தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. திமுகவினர் வந்து வெளிப்படையாகவே பல இடங்கள்ல பரிசு பொருட்களை வழங்குறாங்க. பாமகவினர் ஒரு பக்கம், நாம் தமிழர் கட்சியினர்லாம் வந்து அதை எதிர்த்து ஒரு சில இடங்களில் பறிமுதல் பண்றாங்க, போராட்டம் நடத்துறாங்க. இது மாதிரியான சம்பவங்கள்லாம் அரங்கேறிக்கிட்டு இருக்கு. ஈரோடு கிழக்கு ஃபார்முலாவை இங்கே கொண்டு வர்றாங்க, அதை விட ஒரு படி மேலேயே இங்கே நடக்குது அப்படின்ற மாதிரிலாம் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுடைய இந்த பிரச்சாரம் திமுகவுடைய நடவடிக்கைகள் எப்படி பாக்குறீங்க?
திமுக ஏற்கனவே வந்து திருமங்கலம் ஃபார்முலா, அப்புறம் அந்த பட்டி ஃபார்முலா இப்படிலாம் இருக்குது. திமுகவை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தீய சக்தி அப்படின்னாரு. 22 வருஷம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த திரு இரா செழியன் அவர் என்ன சொன்னார்னா, இது தில்லுமுள்ளு கழகம் அப்படின்னு சொல்லி செய்தித்தாள் அப்பொழுதே வந்த விஷயம். ஆகையினால திமுகவை பொறுத்தளவில் தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் தமிழுக்கும் விரோதிகள், எதிரிகள். இதை தெரிந்துதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா அம்மா, திரு எடப்பாடி பழனிசாமி திமுக எதிர்ப்பு அப்படின்னா அது அண்ணா திமுக தான். ஆகவே இவங்க சொல்லி மாறுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லையே. 118 சட்டமன்ற உறுப்பினர் இருந்தா தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கலாம். அந்த அரசாங்கம் தான் ஆட்சியை நடத்தும். உங்களுக்கு 133 பேர் வச்சிருக்கிறீங்க திமுக, கூட்டணி கட்சிகளோடு 165 பேர். இந்த விக்கிரவாண்டி வந்து தான் உங்களை ஆட்சியை கவுக்க போதா அல்லது ஆட்சியை நிமித்த போதா? ஒண்ணும் கிடையாது.
ஒரு பிரஸ்டீஜ் ப்ராப்ளம் பாக்குறாங்களா?
அதைத்தான் கேட்கிறேன். இந்த ஆட்சி கெட்ட பேரை எடுத்துருச்சு. நீங்க விக்கிரவாண்டியில எந்த தங்கத்தையே கொடுத்தாலும் கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் இறந்தவர்களை உங்களால கொண்டு வர முடியுமா? அல்லது நீங்க மக்கள்கிட்ட மன்னிப்பாவது கேட்டீங்களா? நீங்க எதற்குத்தான் தலை வணங்கி மக்கள்கிட்ட நாங்க நீட்டை கொண்டு சொன்னோம், கொண்டு வரல. பழைய ஓய்வூதிய திட்டம் சொன்னோம், கொண்டு வரல. சொத்து பட்டியலை சொத்து விலையை நாங்க உயர்த்த மாட்டோம் அப்படின்னு சொன்னோம், அதை நாங்க வந்து உயர்த்திட்டோம். அப்ப எதைத்தான் நீங்க இது பண்றீங்க? ஒண்ணுமே செய்யல. ஆனா ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டணியை வச்சுக்கிட்டு இந்த தேசத்துக்கு எதிரான வேலைகளையே தொடர்ந்து செய்கிறாங்க. அப்படிதான் மக்கள் எல்லாரும் பார்க்கறாங்க. உண்மையும் அதுதான்.
சமீபத்தில் நடிகர் விஜய் அவர்கள் ஏற்கனவே நீங்கள் கோட் பண்ணி பேசின மாதிரி, குறிப்பாக நீட் தேர்வு சம்பந்தமாக அவர் பேசிய விவகாரம், திமுகவினுடைய அரசியலை விஜய் கையில் எடுக்கிறார் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை விமர்சனம் பண்றாரு. இதுல வந்து திமுகனுடைய அந்த ஸ்டாண்டு, அதிமுக ஸ்டாண்டு எல்லாமே வந்து நீட் தேர்வுக்கு எதிரான ஒரு மனநிலை தான். நீட் தேர்வை ரத்து செய்யணும் அப்படிங்கிறது பெரும்பாலான கட்சியினருடைய ஒரு ஸ்டாண்டாகவும் இருக்கு. அதை விஜயும் கையில் எடுக்கிறார். அப்படிங்கிறப்போ பாஜக இங்கே தனித்துவமாக நிற்கும் அப்படின்ற ஒரு விமர்சனத்தை அண்ணாமலை ஒரு பக்கம் வைக்கிறார். முதற்கட்டமா விஜய் அவர்களுடைய இந்த நீட் தேர்வுக்கு எதிரான அந்த ஸ்டாண்ட் அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க?
அரசியல்ல நாடோட நடுவோடு அப்படின்வாங்க. நாடு ஓடுகிற போது நம்மளும் நடுவுல சேர்ந்து ஓடிடணும். அதைத்தான் திரு விஜய் அவர்கள் செய்கிறார்கள். எத்தனை சதவீத வாக்குகள், எந்தெந்த தேர்தல், என்னென்ன கூட்டணி, இதெல்லாம் கணிச்சிட்டு சரி தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதாவிற்கு செல்வாக்கு வளர்கிறது என்பது ஒரு மாயை, குறைகிறது என்பதுதான் உண்மை. அதை தெரிஞ்சுதான் விஜய் அவர்களுடைய பேச்சும் இதை வெளிக்காட்டுது அப்படின்னு நான் பார்க்கிறேன். அவர் சொல்றது மக்களுடைய உணர்வுகளை தேர்தலுடைய வெளிப்பாடாக வச்சு இந்த முடிவை எடுக்கிறாரு அப்படின்னு நான் பார்க்கிறேன். ஒருவேளை பாரதிய ஜனதாவே இப்படி சொல்லி பேசுங்க அப்படின்னு சொல்லலாம். அரசியல் அவர்கள்
ஓ, பாஜகவே இதுக்கு சொல்லலாம் அப்படின்றீங்களா?
அதை தானே செஞ்சிட்டு இருக்கிறாங்க, அதை தானே செய்யறாங்க.
இல்லை, ஒரு கட்சி புதுசா ஒரு மாற்றத்தை வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியை தொடங்கணும்னு சொல்லி ஒரு நடிகர், பிரபலமான நடிகர் வர்றாரு. அவர்களை நம்பி கிட்டத்தட்ட பல லட்சம் ரசிகர்களும் இருக்கிறாங்க. அவருடைய பேச்சை கேட்டு சில பேர் வந்து இவருடைய கட்சியில சேரலாம், இவருக்கு ஆதரவு தெரிவிக்கலாங்கிற மனநிலைக்கு வர்றாங்க. இப்போ அவர்களை வந்து இது மாதிரியான பாஜகனுடைய பி டீமாக கிரியேட் பண்றது சரியானதா?
எல்லாம் சார் கேட்குறேன், அரசியல்ல யாராவது திருச்சி பாலம் கல்யாண சுந்தரத்தை பத்தி யாராவது பேசுறோமா? ஆனால் அமெரிக்க நாடு அவருக்கு பணத்தையும் வழங்கி கௌரவ டாக்டர் பட்டம் கொடுத்திருக்குது. அதை பத்தி யாராவது பேசுறோமா? ஆகையினால இவர்கள் போடுகிற எல்லாமே வந்து ஒரு அரசியல் புதுசா இப்படி எத்தனை வருஷம் நம்ம சொல்லிட்டே இருக்க போறோம்? அடல் பிகாரி வாஜ்பாய் 5 ஆண்டு காலம் பிரதமராக இருந்தார். 37 ரூபா பெட்ரோல், அதுக்கு மேல கூடவே இல்லை. பொன்னான பிரதமர் நம்ம நரேந்திர மோடி ஐயா வந்ததுக்கு பிறகு 100 ரூபாய்க்கு மேல போயிடுச்சு. குறையுதா? சுங்க கட்டமைப்பை ஏத்தி இருக்கிறாங்க, குறைக்க போறாங்களா? தங்க விலை குறையுதா? மண்ணு விலை குறையுதா? அப்ப எதுக்குப்பா நீங்களாம் அரசியல் வந்து என்னதான் பண்ண போறீங்க? ரியல் எஸ்டேட் எல்லாம் குறைஞ்சிருமா? ஸ்கொயர் ஃபீட் 100 ரூபாய்க்கு விற்க போறீங்களா? ஒண்ணும் நடக்காது. நாம் எல்லாமே காலனி ஆதிக்க நாடுகளாக மாறிக்கொண்டே இருக்கிறோம். இது நல்லதுக்கு இல்லை. படிச்சா வேலை இல்லை, எந்த இதுக்கும் எந்த இடத்துலையும் பெண்கள் போவதற்கு பாதுகாப்பு இல்லை. இப்ப இதை சொல்லுவதற்கு என்ன திட்டமிடல் வச்சிருக்கிறீங்க? அதை சொல்லுங்க சார்.
இல்லை, இப்போதானே அரசியலுக்குள்ள என்ட்ராக போற 2026 தேர்தலை போட்டுறாங்க.
எல்லாரும் அப்படித்தான் சொல்றாங்க, எல்லாரும் அப்படித்தான் சொல்றாங்க. ஒரு ஆய்வு பண்ணுங்க.
இப்போ முதல்
தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் சட்டமன்றத்துல எத்தனை சட்டமன்ற இருக்கிறாங்க உறுப்பினர் வந்திருக்காங்க, எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அத்தனை பேரையும் எடுத்து அவங்களுடைய சொத்து பட்டியல் யாராவது எந்த அரசியல் கட்சியாவது அதை ஆய்வு பண்ணுதா? எத்தனை பேர் வாடகை வீட்டுல இருக்கிறாங்க, எத்தனை பேருக்கு சொத்தே இல்லை? ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க. திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அது ஒண்ணுதான் திராவிட கட்சியினுடைய குறைபாடு. 7-7 தலைமுறைக்கு சொத்து சேர்த்துட்டு இருக்கீங்க. அதுல ஆசைப்பட்டு தான் விஜயும் வராரு. எல்லாம் தானே சார்.
அவரும் சொத்து சேர்க்க தான் வர்றாருன்னு
எல்லாம் வேற எது சார்? 3 கோடி ரூபாய்க்கு கார் வாங்கி வருமான வரித்துறை கட்ட முடியாம உயர்நீதிமன்றத்துக்கு போனவர் சார். நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அன்னை தெரசாவை மாறிடுவீங்களா என்ன? ஒன்றும் கிடையாது.
இல்லை, ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு.
எல்லாரும் அதை தான் சார் சொல்றீங்க.
எல்லாரும் அதை தான் சொல்றீங்க. மாற்றம் வருதா? வரலையே.
அவர் அரசியல் ஸ்டாண்ட் முழுமையா எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு முடிவுக்கு வர்றீங்களா?
அது எப்போ எப்போ எல்லா படத்தையும் நடிச்சிட்டு வந்து அப்பா போதும், இனி யாராவது நம்மளை கோசம் போறதுக்கு ஒரு ஆள் கிடைக்கும். தமிழர்கள் தன்னை நம்பாமல் பிறரையே வாழ வைத்து வாழ வைத்து, அதுவும் திரைப்படங்களால் இந்த நாடு திரைப்படத்தாலும் மதுவாலும் சீரழிகிறதுன்னு உலகத்துக்கே தெரியும் சார். இத்தனைக்கு தமிழ்நாட்டில தான் படிச்சவங்க அதிகம். 100க்கு 52 பேர் உயர்கல்வி டிகிரி படிக்கிறாங்க. எத்தனை பேர் வேலைக்கு போறாங்க? எத்தனை பேர் டெய்லி ஒரு 1000 ரூபாய் சம்பாரிச்சு 500 ரூபாய் அல்லது 200 ரூபாய் அப்பா அம்மாட்ட கையில கொடுக்குறாங்க. இந்த சிந்தனைகளை இவங்களை யாரும் கொண்டு வர மாட்டாங்க சார். புகழ்பாடிகள், துதிபாடிகள், மற்றவர்கள் காலான் அரசியல், வாரிசு அரசியல் எல்லாம் பாருங்க. ஒரு எம்எல்ஏ போனா பின்னாடி 10 அல்லக்கை போகுது. இதுவா திராவிடம்? என்ன சார் இது? அப்ப நீ நேர்மையான வழியில உழைச்சிருந்தா உன்னை சுத்தி 10 பேர் வருவாங்களா? அந்த 10 பேரும் உழைக்காததுனாலதானே உன் பின்னாடி உன்னுடைய பணத்தையும் உன்னுடைய நீ கொடுக்கக்கூடிய அந்த இதையும் நம்பி வர்றாங்க. இதுக்கு மாற்றம் என்ன? யார் சொல்ல போறா? யாரும் சொல்ல மாட்டாங்க. இதற்கிடையிலும் இளைஞர்கள் நம்பி போக வேண்டும். ஒரு IAS ஆகணும், வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும். சிங்கப்பூர், மலேசியாவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நேரத்தையும் திட்டமிட்டு வாழ்றாங்க சார். இதே தமிழர்கள் அங்கு போனாங்கன்னா பயங்கர ஸ்ட்ரிக்டா நேர்மையா உழைச்சு நேர்மையா சம்பாதிக்கிறாங்க. இங்குதான் 50,000 கோடிக்கு குடிக்கிறாங்க சார். விஜய்கிட்ட ஏதாவது ஒரு திட்டம் ஒண்ணு சொல்ல சொல்லுங்க. எப்பா நாடே சீரழியுது, 50,000 கோடிக்கு தமிழ்நாட்டுல வருஷம் வருஷம் குடிக்கிறாங்க, இதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்கீங்கன்னு கேளுங்க
2026 நெருங்கும் பொழுது அதை வெளியில சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குல்ல.
சார். இது என்ன IAS பரீட்சையா சார்? தேர்தல் உள்ளுக்க எக்ஸாமினேஷன் சென்டர்ல தான் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுக்கறதுக்கு. இங்க என்ன செய்ய போறீங்க? புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை தண்ணி பஞ்சமா இருக்குது. வெறும் கருவேலம் உள்ள நட்டுக்கிட்டு இது பண்றாங்க. அவங்கள என்ன பண்ண போறீங்க? அவங்களுக்கு தீர்வு என்ன? அதெல்லாம் ஒண்ணுமே செய்ய முடியாது. 10ஓட 11, அதோட இது ஒண்ணு, அவ்வளவுதான். அதான் சொல்லிட்டேன், 58 கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது, 8 கோடி மக்கள். அதுல ஆளுகிற கட்சி திமுக. நாடாளுமன்ற தேர்தலில் 1,17,00,000 வாக்குகள், அண்ணா திமுக 1,57,000 வாக்குகள். இந்த ரெண்டு கட்சிகள். அதற்கு பிறகு இந்த ரெண்டு கட்சியை தவிர்த்து மீதி 57 கட்சி இருக்கு. என்ன லட்சியம், என்ன கொள்கை, என்னது
இல்ல, அந்த 58 கட்சிகள் இருந்தாலும் கூட நம் மக்கள் வந்து எந்த கட்சிகளை கிரேட் அடிப்படையில் வச்சிருக்காங்கன்றதை பார்க்கணும்ல. முதல் 2 இடங்களை நீங்க சொல்ற கட்சி திமுக, அதிமுக இருக்கு. அடுத்த கட்டமாக நாம் தமிழர் கட்சியோ அல்லது பாஜகவோ அல்லது பாமகவோ இந்த மாதிரியான கட்சிகள் அடுத்தடுத்த கிரேட்ல அவங்களுடைய கூட்டணிகளை மக்கள் அங்கீகரிக்கிறாங்க. நீங்க சொல்ற 58 கட்சியிலையும் மக்கள் கொண்டு வரல முன்னாடி.
சார்? இன்ஜினியரிங் காலேஜஸ் 600 காலேஜஸ் இருந்துச்சு சார். ஒரு காலத்துல 8 கல்லூரிகள் இருந்துச்சு சார்.
8 கல்லூரிகளில் படித்தவங்க எல்லாம் இன்னைக்கு அயல் நாடுகளில் போயிட்டு மாதம் 8 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம், குறைந்தது 3 லட்சம் சம்பளம் வாங்குறாங்க சார். 600 கல்லூரிகள், 560 கல்லூரிகளுக்கு மேற்பட்டு வந்துருச்சு. அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் பொறியியல் கல்லூரிகள், பொறியியல் படித்தவங்க, பிஇ படித்தவங்க 5000 10,000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்க்குறாங்க சார். அப்படின்னா 10,000 15,000 ரூபாய் சம்பளத்துக்கு போகிறாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 500 ரூபாய்க்கு அவங்க பிஇ படிச்சுட்டு பிஏ படிச்சுட்டு வேலைக்கு போகிறாங்க சார். அவங்க 7 லட்சம் 10 லட்சம் கொடுத்து படிச்சிருப்பாங்க பிஇ. ஒரு நாளைக்கு 500 ரூபாய் சம்பளத்துக்கு போகிறாங்க சார். ஒரு கொத்தனாருக்கு 1200 ரூபாய் சம்பளம் சார். படிக்காதவர் அதிகம் சம்பாதிக்கிறாரு, படித்தவர் குறைச்சி சம்பாதிக்கிறாரு. ஆனால் நம்ம எல்லாரும் படிக்கணும் படிக்கணும் தான் போயிட்டு இருக்கோம். படிக்க வேண்டும், தெரிஞ்சு படிக்கணும். நான் முதல் மதிப்பெண் எடுக்கிறையா நான் படிக்கிறேன், இல்லையா வேற வேலைக்கு போகிறேன்னு சொல்லி படிப்பதிலேயே 30 வருஷம் காலத்தை செலவழிச்சுட்டு மீதம் உள்ள நாட்கள் எல்லாம் படிச்சுட்டோம். ஆனா வேலைக்கு ஆள் கிடைக்கல, பாக்கெட் பால் போடுறதுக்கு ஆள் கிடைக்கல, வீட்டுல டெய்லி செய்தித்தாள் போடுறதுக்கு ஆள் கிடைக்கல, தண்ணி கேன் போடுறதுக்கு ஆள் கிடைக்கல. இப்படி இருக்குது. இதுக்கெல்லாம் மாற்றம் என்ன அப்படின்னு இளைஞர்கள் வருங்கால, நான் அதை தான் சி சுப்பிரமணியம் ஐயா சொன்னதான் சார் நான் இந்த ஐ தமிழ்ல சொல்றேன். வருங்காலத்தில் அரசியல் கட்சி தலைவர்களை இளைஞர்கள் நம்ப வேண்டாம். இது ஐ தமிழ் வாயிலாக நான் மக்களுக்கு நான் நன்றி உள்ளவனாக இருப்பதற்காக என்னை படிக்க வைத்தது திராவிடம், அதனால் நான் ஆதரிக்கிறேன். அதே போல் இனிமேலுக்கும் வருமா, வர வேண்டும் அப்படின்றது மக்களுடைய எதிர்பார்ப்பு.
இல்ல, நீங்க சொல்றது அப்ப திராவிடம் அப்படிங்கிறது இப்ப மழுங்கி போச்சு அப்படின்றீங்களா? இனிமே நம்ப வேண்டாம் அப்படின்னா நீங்க என்ன சொல்யூஷன் சொல்றீங்க?
இந்த சொல்யூஷன் தான் அடுத்து திராவிடத்தை ஒழிக்கக்கூடிய கட்சிகள் இது தீர்வு சொல்லணும். அதே மாதிரி திராவிடத்துல இருக்கிறவங்களும் தங்கள் ஊழலை குறைச்சுக்கிறணுங்கிற. ஓகே, நீங்க விக்கிரவாண்டியில இவ்வளவு கொடுக்குறாங்கன்றீங்களே, இவெல்லாம் எப்படி இருந்து வரும், எங்கிருந்து வரும்? நிறைய இருக்கு சார், யாரும் வெளியே சொல்லுவதில்லை. பேசினால் அது அரசு ஏதாவது நம்ம இது சவுக்கு சங்கர் மாதிரி கேஸை போட்டு உள்ள வச்சுட்டா எல்லாரும் சவுக்கு சங்கர் ஆயிட முடியுமா? அவருக்கு விஷயம் தெரியுது, பேசுகிறார். ஆகவே இதுதான் காலம் அப்படின்னு நான் பார்க்கிறேன்.
கள்ளக்குறிச்சி விவகாரத்துல கள்ளக்குறிச்சி இந்த கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் அருந்தி கிட்டத்தட்ட 68 பேர் நபர்களுக்கு மேல உயிரிழந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுத்தது தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடரப்பட்டுச்சு. அந்த வழக்குல நீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. 10 லட்சம் ரூபாய் எந்த அடிப்படையில நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பி இது தொடர்பாக விளக்கம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அரசுக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. நீதிமன்றத்தினுடைய இந்த விவகாரத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, நீதிமன்றத்தினுடைய பார்வை வந்து முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் இருக்கும்போது இந்த அரிசி இதெல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, கோடவுன்ல வச்சிருப்பாங்கல்ல, அதுல வந்து நிறைய வீணா போகுது அப்படின்னு உச்சநீதிமன்ற வழக்கு போட்ட போது உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணாங்க மத்திய அரசு சார்பா, அரசினுடைய முடிவெடுக்கும் விவகாரங்களில் நீதிமன்றம் தலையிட முடியாதுன்னு சொல்லி. அதே மாதிரி தான் அரசு என்பது ஒரு சட்டத்தை நிறைவேற்றி அது மக்களுக்காக கொடுக்குது. அது நல்லதா கெட்டதான்னு வேறு, வாக்குகளாக மாறுமா அல்லது தேர்தலுக்காக போறாங்களான்றது வேற. நீதிமன்றம் கேட்டால் அதற்குரிய பதிலை நடப்பு அரசாங்கம் திமுக அரசாங்கம் சொல்லணும்.
ம்.
ஆனால் அவர்கள் அப்படி சொல்ல மாட்டார்கள். இதுதான் அவர்கள் இன்னைக்கு பயங்கு.
ம்.
எப்படி தேர்தல் பத்திரத்துக்காக உச்ச நீதிமன்றத்துல தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் அவர்கள் கேட்ட கேள்விக்கு மத்திய அரசாங்கம் பயந்ததோ அதுபோல்தான் இதற்கும் மாநில அரசாங்கம் திமுக அரசாங்கம் யோசிச்சு யோசிச்சு முடிவெடுக்கிறது. 10 லட்சம் கொடுத்திருக்கிறீங்க, மொத்தம் 60 கோடி ரூபாய், 6 கோடி ரூபாய்க்கு மேல கொடுத்திருக்கிறீங்க.
ம்.
என்ன பயன்? அதை வச்சு நீங்க வேற ஏதாவது மக்களுக்கு செய்திருக்கலாமே. எல்லா கட்சியுமே அங்க நடந்திருந்தா எல்லா கட்சியுமே நடவடிக்கை எடுங்கன்ற. இந்த கட்சி அந்த கட்சி அப்படிலாம் கிடையாது, பல வருஷமா நடக்குதுன்றீங்கல்ல.
ம்.
அந்த கண்ணுக்குட்டி கோவிந்தராஜ் அவர்லாம் வந்து, அதாவது எங்க அப்பா விவசாயம், எங்க தாத்தா விவசாயம், அந்த மாதிரி இவரு நான் சாராயம் காய்ச்சினேன், எங்க அப்பா சாராயம் காய்ச்சினாரு, 40 வருஷமா காய்ச்சிட்டு இருக்கிறாராம்.
கோவிந்தராஜ்
அரசாங்கத்தின் மீது என்ன பயம், சட்டத்தின் என்ன மதிக்கிறார், நீதிமன்றத்தின் பார்வையை ஏன் என்ன வடல, இவ்வளவு விஷயங்கள் இருக்குல்ல சார்.
காவல் நிலையம் பக்கத்திலேயே இருந்து தான் சாராயம் வித்துட்டு இருக்காங்க.
அப்புறம் காரணம் என்ன சார்? சார் விற்கிறவங்களை நம்ம வந்து குறை சொல்றதை காட்டிலும் அது விற்காம இருக்கிறதுக்கு அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டோமா, சாலை வசதி கொடுத்தோமா, மருத்துவமனைகள் அங்க இருக்கா, கல்வி தரத்தை உயர்த்திட்டோமா? சார் 76 வரைக்கும் அந்த கல்வராயன் மலை தமிழ்நாட்டோடய சேரல சார். அது ஒரு தனி ஒரு ராஜா குட்டி மன்னர் மாதிரி இருந்தது. ஆக அங்கு இருப்பவர்களுக்கு மலையேற தெரியும், தேனெடுக்க தெரியும், விலங்குகளை வேட்டையாட தெரியும், அதை உண்டு சுட்டு தின்ன தெரியும், இரவு நேரத்தில் மது என்ன உடம்பு வலிக்கும், அதனால அப்படி இருந்த காலங்கள் அதுதான் அந்த காலத்தில் இருந்துச்சு. அப்படி இருந்ததுனால அதன்படியே இன்னுமா இத்தனை வருஷமா 75 வருஷமாவா நடந்துட்டு இருக்குது. ஆக திமுக அரசாங்கம் மெத்தன போக்கோட நடக்குது. சரி, அங்கதான் கல்வராயன் மலையில காய்ச்சிட்டாங்க. போன வருஷம் இதுல ஏன் மரக்காணத்துல ஏன் விட்டீங்க? மரக்காணத்துல 23, இப்ப 68, அடுத்த வருஷம் 100 பேர் ஏறத்தாழ 90 பேருக்கு மேல இறந்திருக்காங்க.
ஆமா.
இந்த அரசு இன்று வரை பேசாம இருக்குது. ஒரு கமிஷன் போட்டுருச்சு, ஏற்கனவே கமிஷன் போட்டு 42 கமிஷன் இருக்கு, 43வது கமிஷனை வச்சுக்கிற வேண்டியதான்.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் தெரிவிக்கிறேன்.
மிக்க நன்றி.